RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சதீஷ் ராஜகோபால். சென்னை வடகிழக்கு மாவட்ட மீனவரணி துணை அமைப்பாளர் எஸ்.என். கோதண்டன் ஏற்பாட்டில் 1000 பேருக்கு கறி விருந்து சாப்பாடு வழங்கப்பட்டது. முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை வடகிழக்கு மாவட்ட மீனவரணி துணை அமைப்பாளர் எஸ்.என். கோதண்டன் ஏற்பாட்டில் 1000 பேருக்கு கறி விருந்து வழங்கும் நிகழ்ச்சி மாதவரம் தெற்கு பகுதி 32வது வட்டத்திற்குட்பட்ட புத்தகரம் சூரப்பட்டு ரோடு இந்திரா நகர் டேங்க் அருகில் நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ். சுதர்சனம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கழக கொடியேற்றி கேக் வெட்டி கலைஞர் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து 1000 பேருக்கு கறிவிருந்தை துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு வழங்கினார். இதில் மாதவரம் மண்டல குழு தலைவர் எஸ். நந்தகோபால், பகுதி அவைத்தலைவரும் 32வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான புத்தகரம் இ. ஏழுமலை, 32வது வட்ட செயலாளர் எம். சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் வட்ட செயலாளர்கள் துரை ஸ்ரீராமுலு, டி. சுந்தரம், குட்டிமோகன், மாவட்ட பிரதிநிதிகள் civil M. Selvam, T. Ramanan, Devi Gauthaman, 32வது வட்ட நிர்வாகிகள் K. Padmanabhan, Gautham Balaj, R. Devan, S. Hemavathi, M. Sekar, C L. Udhayakumar, J. Narasimhan, V. Gautham, M. Haribabu, V. M. Sarathi, R. Sridharan, R. S. Ravichandran, R. Sundararaj, S. K. Anbazhagan, E. Ramachandran, R. Murugan, R. Kedarnath, S. Veeramani, P. Marimuthu, C. Anand, M. Selvi, P. Kanchana, Mullai P. Arumugam, N. Selvam, M. Samuel, N. Karthik, T. Muralikrishnan, Babu, R. S. Mani, V. Gopinath, G. Muruganandam, R. Velu, M. Ramesh, E. Sivakumar, V. S. Rathnakumar, R. Murthy, S. Muthukrishnan, Muthukaruppan, Kamalakannan, Venkatesan, Dhanasekar, Radhika, Sakthi Nagar Ramesh, Mariappan, R. Ravichandran, P. Arjun உள்ளிட்ட மாவட்ட பகுதி வட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
வழங்குகின்ற உணவு வழங்குகின்ற நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைவரும் அமைதியாக வரிசையாக நின்று பெற்று செல்லுமாறு அன்போடு.
அண்ணா, சைடில் வேணாண்ணா.